தொடர்ந்து பார்ப்போம். இதுக்கு என்ன சொல்லணும்? மாத சிவராத்திரி சனிக்கிழமை தனி துள பதிதம் இனி துளசிய இதம் இதம். இந்த வருகின்ற சனிக்கிழமை நாளை மறுதினம் வருகின்ற சதுர்தசியிலே நாம் செய்கின்ற பூஜைகளுக்கு எப்படி பேர்? சந்தான பல துதி ஆகும். சந்தானம் சந்தானம் என்றால் என்ன? பிள்ளை பாக்கியம், குழந்தை பாக்கியம், இப்படி குறிப்பதை நாம் பார்த்துக்கிறோம். ஒவ்வொரு நாளுக்கும் அததுக்கு உரித்தான சந்தான வழிபாடு துதி ஒன்று இருக்கு. நன்றாக குறித்து கொள்ளுங்கள். கைமேல் பலன். இதை நீங்கள் என்ன செய்யணும்? ஒரு குறித்த நேரத்திலே இன்னைக்கு இத்தனை மணிக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா அப்படி. ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த ஹோரையானது மாறும். குறித்த ஹோரை குறித்த லக்னத்திலே நீங்கள் சொல்லி ஓதி வழிபட்டு வந்தால் பிள்ளை பிறப்பு பாக்கியம் கிட்டாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. உடனே அந்த தோஷம் நீங்கி நல்ல குழந்தை பிறந்து விடும். இது கண்டிப்பாக சந்தேகம் வேண்டாம். பிள்ளைகளை பெற்றவர்களும் பிள்ளைகளுடைய ஒழுக்கத்தை பற்றி கொள்ளும் கவலைகளும் அதற்கு ஒரு நல்ல நிவர்த்தியாக இருக்கும் இல்லையா? ஆனால் பிள்ளைகள் பிறந்து விட்டால் உடனே சந்தான பல துதிகளை ஓதுவதை நிறுத்திடக்கூடாது. ஏன்? அவரவர்கள் சந்ததிகள் அந்த குழந்தைகளுக்கு மறுபடியும் வயதாகி பெரிய அசாமி ஆகி கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தான பாக்கியம் வரணும் இல்லையா? அதுக்கும் குழந்தை கட்டணும். ஆகையினால நம்ம மேலும் அந்த வளரும் பிள்ளைகளும் நன்கு வாழ்ந்து கடை தேர, அதுக்காக நம்ம நினைப்பேன் கடை தேரணுமே கரையேறணுமே, அதற்கும் அந்த சந்தான லட்சுமி சந்தான விநாயகர் வழிபாடு, இரட்டை பிள்ளையார் பூஜை மிக மிக உறுதுணையாக இருக்கும் என்பது நாம் இங்கே மனதிலே பதித்துக்கணும். என்னைக்குன்னு அண்ணா கேளுங்களேன். சதுர்த்தி சதுர்தசி ரெண்டு திதியும் விநாயகருக்கு ஏற்றவை. சனீஸ்வரர் தீர்க்கமான ஆயுளை கொடுப்பவர், இது எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த சனீஸ்வரர் இந்த சந்தான பிராப்தி வேணும், குழந்தை வேணும்னு ஆசைப்படுறவங்க பல காரணத்தினால பல வருஷம், 5 வருஷம் 7 வருஷம் 10 வருஷம் கூட கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு உடனடியாக பிள்ளை பேறு உடனடியாக பெறுவதற்கு நல்வரத்தை அந்த பிள்ளையாரும் கொடுப்பார், சனீஸ்வரனும் அளிப்பார். எப்படியா சொல்லுறேன், புத்திரகாமேஷ்டியாகும். அதை இந்த சனிக்கிழமை சதுர்தசியிலே ஆற்றப்படுவதுதான் மிக மிக விசேஷமாகும். என்ன செய்கிறா? சந்தான கோபால ஹோமம் என்று ஒன்று உண்டு, புத்திர காமேஷ்டியாகும் என்பது ஒன்று உண்டு. உதாரணமாக மாயவரம் கும்பகோணம் இடையிலே உள்ள திருவாலங்காட்டில் உள்ள சுவாமிக்கு புத்திர காமேஷ்டீஸ்வரர். அங்கே இருக்கிற தீர்த்தமானது குளமானது புத்திர காமேஷ்டி தீர்த்தம். இப்பொழுது தெரிஞ்சுக்கணும், நிறைய சொல்ல முடியும் குருவர்களால். இந்த இப்படி பண்ணும்போது இப்படி இதை நாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி இப்படி நம்ம ஹோமங்களை வளர்த்துட்டு பிள்ளை பேரை மட்டும் தருவது சந்தான பாக்கியம் இல்லை. ஆனாலும் இந்த சந்தான சக்தி பூஜைகளை விளக்கி பலருடைய மன கஷ்டங்கள் தீர்வதற்கு உதவும் ஒரு சக்தி சந்தான சக்தி. அதாவது பெற்றோர்களை இறுதி வரை நன்கு வைத்து பார்ப்பதற்கு, காவந்து செய்வதற்கு, அவங்களோட சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அதுக்கு சந்தான சக்தி தான் மிகவும் உதவும். வேற யாரானு செய்வாளா? குழந்தைகள் தான் செய்யணும். பொதுவாக சுபகாரியங்களுக்கான ஹோம பூஜைகளை வளர்ப்பிறையில் தான் நம்ம செய்வோம், அது கேட்டோம். என்றாலும் மாத சிவராத்திரி அதோடு சேருவதுடன் பூச நட்சத்திரம், பித்ரு நட்சத்திர யோகம் அமைந்தல். இப்படி அமைஞ்சால் சித்த யோகமும் கூடும். சனி கிரகம் அதுவும் புனர்பூசம் பூச நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அந்த மாதிரி இடத்துல, இப்போ பூசம் புனர்பூசத்தில் இல்லை, அங்கே சஞ்சரித்தல், இதை குரு அதனுடைய கிரகச்சாரம். இப்படி வரும்பொழுது வானிலே இவைகள் இப்படி கூடும். புனர்பூசம், பூச நட்சத்திரம், சனீஸ்வர கிரகம் அப்படி சேரும்போது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே சனிக்கிழமை சதுர்தசியிலே ஹோம பூஜை செய்வது எண்ணற்ற பல கோடி பலன்களை உடனே தரும். மேலும் இங்கே நன்றாக எல்லாம் தெரிஞ்சுக்கணும், மிக மிக ஜாக்கிரதை. இந்த சனீஸ்வரரே தர்ப்பண அர்க்கிய பூஜைகளை ஏற்பதற்காக வருகின்ற இந்த ஆடி அமாவாசை அன்று, வருகின்ற ஆடி அமாவாசை வருது இல்லையோ, நாளைய மறுதினம் அதான் ஆடி அமாவாசை, போதாயன அமாவாசை. இந்த சனிக்கிழமை என்ன நம்ம அர்க்கியம் பண்ணும்போது பூமியிலே இந்த சனீஸ்வர சுவாமி அங்கே இருப்பார். பிரவேசம் செய்வதால் ஆயுள்காரகராக சந்தான பாக்கியங்களையும் இன்றைய மூன்றாம் இடத்தில் அந்த லக்னத்திலே அந்த நேரத்திலே ஒரு இடத்திலே ஒரு தேசத்திலே குரு வருவார். இரண்டாம் இட செவ்வாய் என்பது இப்போ தான் செவ்வாய்க்கு தானே, செவ்வாய் தானே ராஜ்யாதிபதி, சனீஸ்வரன் தான் மந்திரி. அந்த செவ்வாயிடமிருந்து கிரகித்து தரும் அற்புதமான நல்ல நாள் இந்த நாள். ஆகவே இன்று மாத சிவராத்திரியாக அமைகின்றது. அருணாச்சலம், திருவண்ணாமலை, ஐயர்மலை, திருக்கழுக்குன்றம் போன்ற மலைத்தலங்களிலே என்ன செய்யணும்? தர்பை கமண்டல நீர், அதாவது கலசத்தில், அது மண் கலசமாக இருந்தாலும் சரி, செம்பு, பித்தளை, வெள்ளியாக இருந்தாலும் கண்டிப்பாக எவர் செல்வர் கூடாது. இந்த கமண்டல நீர், எள் நீர், ஆறாக்கீரை, நீராரக்கீரை, மிக ஆறாக்கீரை என்று கிராமத்தில் சொல்வார்கள். இதை இந்த இலையை தளங்களை தலையில் தூக்கிண்டு மாத சிவராத்திரி கிரிவலம் வந்தால் ஒரு அற்புதமான கிரிவலம் முடிஞ்ச கையோடு நீங்கள் என்ன செய்யணும்? ஆடி அமாவாசையும் பிறந்துடும். இந்த ஆடி அமாவாசை பிறந்தும் உடனே தர்ப்பணம் அளிப்பது சொல்ல முடியாத கோடான கோடி பலன்களை தந்து குடும்ப விருத்தி, வம்சாபிவிருத்தியை குறைக்கும். விடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை 5:40 மணிக்கு, சனிக்கிழமை 29 நாழிகை 40 வினாடிகை 5 மணிக்கு சிவராத்திரி திதியானது சதுர்த்தி திதி இப்படி முடிவடைகின்றது, நிறைவடைகின்றது. ஞாயிறு கிளம்புற 6:01 சூரிய உதயம் ஏற்படுகின்றது. சில இடங்களில் மாறலாம். இந்த அருணாச்சல கிரிவலத்திலே இங்கே ஒன்றும் கிடையாது. காலக்கிரமம் கிரிவல பாதையிலோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கோயிலோ ஆலயத்திலோ தீர்த்தக்கரை, குளக்கரை, ஆற்றங்கரை, யாக்கரையாக இருந்து தங்கி சரியாக அங்கே இருக்கணும். 6:01 காத்துட்டே இருக்கும். திருவண்ணாமலையில் எத்தனையோ இடத்துல தீர்த்தக்கரையெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோ. இங்கே தர்ப்பணம் அளிப்பது மிக மிக சிறப்பான நல்ல பலனை தரும். இந்த நீராரை கீரை இலைகளை என்ன செய்யணும்? ஒரு பெரிய வாழை இலையில நுனி வாழை எடுத்துக்கோ, இல்லைன்னா பித்தளை தாம்பாளம், காப்பர் செப்பு தாம்பாளத்திலே பரப்பி வச்சு இதன் மேல் தர்ப்பணம், அதனுடைய தர்ப்பணத்துக்குரியான தர்ப்பண சட்டம் அமைத்து என்ன செய்யணும்? அமைச்சிடுறோம். தர்ப்பண சட்டம் அமைச்சோன்னு என்ன செய்யணும்? அப்படியே தர்ப்பணம் கிடையாது. புத்திர காமேஷ்டி தேவதா மூர்த்திம் தர்ப்பயாமி. பாருங்க, அர்க்கியம் நன்றாக கேட்டுக்கொள்கள். புத்திர காமேஷ்டி தேவதா தர்ப்பயாமி, புத்திர காமேஷ்டி தேவதாம் தர்ப்பயாமி. ஒரு மணப்பலகையில் நின்று நிறைய ரெண்டு கையிலும் தீர்த்தத்தை பவித்திரத்தை போட்டுண்டு அண்ணாமலையை பார்த்தோ, கிழக்கு பார்த்தோ, வடக்கு பார்த்தோ, ஓம் புத்திர காமேஷ்டி தேவதாம் தர்ப்பயாமி, ஓம் புத்திர காமேஷ்டி தேவதாம் தர்ப்பயாமி, ஓம் புத்திர காமேஷ்டி தேவதாம் தர்ப்பயாமி. 2 புத்திரக்ஷேம தேவதாமூர்த்திம் தர்ப்பயாமி, புத்திரக்ஷேம தேவதாமூர்த்திம் தர்ப்பயாமி, புத்திரக்ஷேம தேவதாமூர்த்திம் தர்ப்பயாமி. 3 சந்தான கிருப தேவதா, சந்தான கிருபா தேவதாமூர்த்திம் தர்ப்பயாமி, சந்தான கிருபா தேவதாம் மூர்த்திம் தர்ப்பயாமி, சந்தான கிருபா தேவதாமூர்த்திம் தர்ப்பயாமி. 3 3 தடுத்துங்கோ. இப்படி பண்ணிட்டு புத்திர காமேஷ்டி தேவதைகள் 12 பேருக்கும் எழுந்து நின்று அர்க்கியம் அழித்து பின்னாடி நீங்கள் தர்ப்பணம் நீராரைக்கீரை மேலே போட்ட அந்த தர்ப்ப சட்டத்தில் பண்ணாக்க இனிமேல் குழந்தையே இல்லை அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை பிறக்கும். பிறக்கும்போது தெய்வீக சக்தியுடன் தான் அந்த குழந்தை பிறக்கும். ஆக எங்களுக்கு குழந்தை வந்துட்டியா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர்களும் இதை பண்ணால் அந்த குழந்தைகள் நீங்கள் எதிர்பாராத விதத்திலே மாய வண்ணனாக புதிய தெய்வீக சக்திகளையும் ஆற்றலையும் திறனையும் படைத்து அந்த குழந்தைகள் தெய்வ குழந்தையாக மாறிவிடும். ஒரு வயசு தான் ஆகிருக்கு, 2 வயசு தான் ஆகிருக்கு, 3 வயசு தான் ஆயிருக்குன்னா சொல்ல முடியாத அளவுக்கு ஞான சக்திகளுக்கு அந்த குழந்தைகளுக்கு போய் சேர்ந்து அளவற்ற நல் பலன்களை உலகத்திற்கும் சொல்லிக் கொடுக்கும் உத்தம குழந்தையாக மாறும். பொதுவாக இதை முக்கியமான ஒரு இடம் மதுரைக்கு பக்கத்தில் ஆவணியாபுரம், நம்முடைய விஷ்ணுபதி ஸ்தலம். அங்கே ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே உள்ள ஸ்ரீ சந்தான விநாயகர் சன்னதியிலே பிரார்த்தனை பண்ணி வழிபட்டு பூஜித்து அப்புறம் தர்ப்பணம் அளித்தலால் திருமணம் சம்பந்தமான பல கோடி தோஷங்கள் நீங்குவதற்கு நல்ல பரிகாரங்களையும் பெற்றிடலாம். ஒரு திருமணத்தை பேசுவோம், ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ நம்ம சொல்லுவோம் இல்லையா, வாயில் ஏதோ உட்காந்துருக்குன்னு, இப்படி வாயை திறக்க தெரியாமல் திறந்து பேச தெரியாமல் பேசிக்கிட்டு அவசரப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி திருமண தடை வராமல் இருப்பதற்கு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் நீக்கலாம். இப்படி தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன வேணும் அத்தனை கிடைக்கும். நாளைய மறுதினம் அமாவாசை மாலை 3:51 அதாவது காலம்பரை கிடையாது, சதுர்தசி முடிஞ்சு அமாவாசை உள்ளே வரும்பொழுது தான் போதாயன அமாவாசை கரெக்டாக வரும். மகேந்திரப்பள்ளி, திருவிடைமருதூர், இப்படி நிறைய நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய இடங்கள்லாம் சொல்லியிருக்கோம், திருராமேஸ்வரம். ஆனால் உயர்ந்த சிறப்பு மிக்க அற்புதமான ஸ்தலம் மகேந்திரப்பள்ளி தான் என்பதை உறுதியிட்டு அறுதியிட்டு, ஏன்னா சூரிய சந்திரன் நேரடியாக மனுஷ ரூபத்திலே வருகிறார் மகேந்திரப்பள்ளி சிவாலயத்திலே. அங்கே குளத்திலே தண்ணி இல்லை என்றாலும் அருகிலிருந்து ஒரு பித்தளை குடத்திலே அந்த நீரை பிடித்து அதில் வில்லும் துளசியெல்லாம் போட்டுக்கோ. வேறு நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சிருந்த கங்கா ஜலம் இதாண்டு இருந்தால் எடுத்துகிட்டு போய் அதிலே இந்த நீரிலே போட்டு தர்ப்பணம் அளித்தால் பல லட்சம் கோடி ஜென்மத்திலே தீர்க்க முடியாத எப்பேடு, அதாவது இனிமே முடியாது, அவனுக்கு செய்வனை பண்ணிட்டான், பில்லி சூனியம் ஏவல் என்று சொல்லிக்கிட்டு எத்தனையோ பேர் மனசு அப்படியே விட்டுட்டாங்க. கவலைப்படாதீர்கள், மனம் தளர வேண்டாம். அன்றைய தர்ப்பணத்திலே செய்து கோதுமையாலான உணவு வகைகளை, சப்பாத்தி, பூரி, கோதுமை அல்வா, கோதுமை ரவையிலே செய்யப்பட்ட உப்மா, கேசரி மற்றும் அன்னதானங்களை செய்யும் பொழுது முழுமையான நிறைவான இந்த ஜென்மம் இல்லை, 7 ஜென்மங்களுக்கும் நமக்கு நல் பலனை நித்தியம் கிடைக்கும். பொதுவாக தரித்திரம் என்பது 8 விதமான தரித்திரம் சொல்கிறோம். எவ்வளோ தரித்திரம், அது நீங்கி உடல் ஆரோக்கியத்தோடு சேர்ந்து லட்சுமி கடாட்சம் வந்துடும். அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, அந்த எண்ணம் வராது. முதல்ல பல பல பலன்னு தினமும் ஒரு ட்ரெஸ் மாற்றிப்பா, ஜம்முன்னு இருப்பா, ஒரு தேஜஸ் வந்துடும், லட்சுமி கடாட்சம் குமியும். நம்மள்கிட்ட சேராத உறவெல்லாம் ஏதோ மனக்கசப்பில் பிரிஞ்சு போயிருப்பாங்க, அவங்கெல்லாம் நியாயமான முறையில் வந்துடுவாங்க. அப்புறம் என்னையா கவலை, கிளம்புங்க. சனிக்கிழமை சாயந்தரம் 3:51க்கு அந்த போதாயன அமாவாசை வந்து விட்டது. மகேந்திரப்பள்ளிக்கு வருவோம், திருவிடைமருதூர் செல்லுங்கள். பல ஆலயங்களை பற்றி காலம்புற முதல் பகுதியிலே பிரதம கொடுத்து ஏற்றப்பட்டது. இப்போ முதல் மற்றும் இரண்டாம் பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. சந்தான பாக்கியத்தை புத்திர காமேஷ்டியாகம் செய்தால் என்ன பலனோ அதை விட கோடி கோடியான பித்ரு சாபங்களை நீக்கின்று மீண்டும் வம்ச விருத்தியாக ஆலமரமாக அருகம்புல்லாக தழைத்து பிள்ளைகள் நல்வொழுக்கத்துடன் செயல்படுவதற்கும், மேலும் வீரமாங்குடி ஆலயத்தை, அதாவது வாசல் கதவுலேருந்து எல்லாமே கொஞ்சம் புராதனமானது. பல நூறு வருஷம் இந்த போதாயன அமாவாசையை பல நூறு வருஷத்துக்கு பிறகு நமக்கு கொடுத்து இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. மேலும் ஒவ்வொரு இல்லத்திலும் நீங்கள் மங்கள காரியங்கள் நடக்க வேண்டுவதற்கு, தடங்கள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் மாதா மாதம் அமாவாசை அதற்கு முன்பாகவே அந்த முளைப்பாரியை வீட்டிலோ உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலோ எங்கே பார்த்தாலும் பாலிகா பூஜை தேவதைகளை வரவையுங்கள். இந்த பாலிகா பூஜையை முடிஞ்சோடனே நம்ம எப்பொழுதும் கொண்டு போய் என்ன செய்வோம், ஆறு குளம் இதெல்லாம் போட்டோம். ஒரு தடவை நம்ம தஞ்சாவூர் நந்தீஸ்வரர் ஆலயத்திலே அருமையான 1008 பாலிகை தேவைகள். அப்போ வந்து நவராத்திரியோ எதுவுமே கிடையாது, வறட்சி பயங்கரமாக இருந்தது, மழை இல்லவே இல்லை, தண்ணி இல்லை. இப்போ வாத்தியார் என்ன சொன்னார், சீக்கிரம் போய் ஆரம்பிங்க. அப்போ எப்பாச்சு வாத்தியார் சொல்கிற காலத்துக்கு 200-300 வருஷமாக இந்த முளைப்பாரி பூஜையானது சுத்தமாக அத்து போச்சு. ஆனால் இறையடியார்கள்லாம் சேர்ந்து செஞ்சு அப்போ அங்கே தண்ணியை விட முடியல, அங்கே தண்ணி இல்லை. அதை எடுத்து கொண்டு போய் ரொம்ப தூரம் நடந்து கொண்டு போய் ஒரு ஆற்றங்கரையில் உள்ள நீரில் கரைத்து விட்டு வந்தோன்னே காவேரி பொங்கி பெருவெள்ளம் வந்தது. மிக எளிமையானது இல்லையா? இப்பொழுது மழை இல்லை என்று தவிக்கின்ற இடம் ஒன்று உண்டு. வெள்ளம் பெருகி ஊரையே அடித்து கொண்டு போயிட்டுருக்கு, இங்கே தண்ணியே இல்லைன்னு சொல்கிறோம். அதிலிருந்து விடுபடவும் நல்ல மாங்கல்ய மங்கள தேவதைகள் வந்து வீட்டுக்குள் குமிவதற்கும் உங்கள் ஆலயங்களிலே, உள்ளூர் ஆலயங்களிலே, கிராம கோயில்களிலே முளைப்பாரி என்கின்ற பாலிகை பூஜையை ஆரம்பித்தால் இது தரிசனம் பண்ணாலே தரித்திரம் போயிடும். கண்டதையும் பார்த்து கண்டதெல்லாம் மனசை கெடுத்து வச்சுக்கிறோம், என்னென்னமோ பார்க்குறோம், பிடிக்காத சினிமா படம் ட்ராமா தேவையற்ற பார்க்குறோம். ஆனாலும் இவைகளை தினமும் செய்யும் பொழுது, அதாவது ஒரு காரியத்தை எடுக்கும்போது பெரும் புயல் போல் மனக்குழப்பம் வந்தால் அதை உடனடியாக தீர்த்து கொள்வதற்கு நாம் மேற்சொன்ன அத்தனை காரியங்களையும் கண்டிப்பாக குடும்பத்தில் ஒருவரோ இருவரோ பலரோ சேர்ந்து சொந்தக்காரங்க, மாமன் மச்சான்னு சொல்ல முடியும், அத்தனை பேருக்கு அதை சொல்லுங்கள். அந்த புண்ணியத்தினுடைய பலன் அப்படியே உங்களுக்கும் வந்து சேரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.